தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். ஆண்டவரை துதி துதித்து அவரை ஸ்தோத்திரம் பண்ணி ஒரு பாடலை பாடப்போகிறோம். வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி திருப்தியாக்கும் உம் கிருபையினா காலை தோறும் களிகூர்ந்து மகிழும்படி திருப்தியாக்கும் உம் கிருபையினா. புகலிடம் நீரே பூமியிலே, புகலிடம் நீரே பூமியிலே, அடைக்கலம் நீரே தலைமுறை தோறும், அடைக்கலம் நீரே தலைமுறை தோறும். நல்லவரே வல்லவரே நன்றி ஐயா நாள் முழுதும். நல்லவரே வல்லவரே நன்றி ஐயா நாள் முழுதும். காலை தோறும் களிகூர்ந்து மகிழும்படி திருப்தியாக்கும் கிருபையினா வாழ்நாளெல்லாம் களிகூர்ந்து மகிழும்படி திருப்தியாக்கும் உம் கிருபையினா. அன்பு தகப்பனே, உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வந்து இந்த நாளில் உம்மை ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்துவதற்கு நீர் எங்களுக்கு பாராட்டின நல்ல கிருபைக்காக உமக்கு நன்றி. காலைதோறும் என் கிருபை புதிதாயிருக்கும் என்று சொன்னீங்களே, உம்முடைய கிருபை ஒவ்வொரு நாளும் புதிதாக இருந்து எங்களை காக்கட்டும் என்று உம்முடைய சமூகத்திலே ஸ்தோத்திரம் பண்ணி நாங்கள் தேவனை மகிமைப்படுத்துவோம். கர்த்தருடைய கிருபை எங்களை தொடர்ந்து தாங்குவதாக. ஒவ்வொருவர் மேலும் உம்முடைய இரக்கத்தை தேவன் கட்டளையிட்டு இந்த நாளிலே ஆசீர்வதிக்கும்படியே ஜெபிக்கிறேன். பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். இந்த அருமையான நாளிலே நாம் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிக்கும்படியாக இன்றைக்கு நியாயாதிபதிகளின் புஸ்தகம் அதனுடைய நான்காம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசித்து இன்றைக்கு நாம் தேவனுடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். அதற்கு அவள், நான் உன்னோடு கூட நிச்சயமாக வருவேன். ஆனாலும் நீ போகிற பிரயாணத்தில் உண்டாயிருக்கிற மேன்மை உனக்கு கிடையாது. கர்த்தர் சிசராவை ஒரு ஸ்திரீயின் கையில் ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி தெபொராள் எழும்பி பாரோக்கோடு கூட கேதேசுக்கு போனாள். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிற கர்த்தருடைய வார்த்தை, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில மேன்மை எப்படி கிடைக்கும், அந்த மேன்மைக்கு நாம் என்ன செய்ய வேண்டும், ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய மேன்மைகள் கிடைக்க போகாமல் இருப்பதற்கு அல்லது கிடைக்காமல் இருப்பதற்கு எது காரணமாக இருக்கிறது, இதை குறித்து தான் இன்றைக்கு நாம் சிந்திக்க போகிறோம். வேத வசனத்தில் ஆண்டவர் அழகாக சொல்லியிருக்கிறார். நாளாகமத்தின் முதலாம் நாளாகம புஸ்தகத்தில் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசித்து பார்த்தால், ஆண்டவர் எவரையும் மேன்மைப்படுத்த அவராலே ஆகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த மனுஷனையும் மேன்மைப்படுத்துவதற்கு தேவன் வல்லவராக இருக்கிறார். இந்த செய்தியை கவனிக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் விரும்புகிறதற்கும் அதிகமான விதத்தில் உங்களை மேன்மைப்படுத்த ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். அப்படி உங்களுக்கென்று ஆண்டவர் ஒரு மேன்மையை ஏற்படுத்தி அந்த மேன்மையை உங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் ஆசைப்படும் பொழுது, அந்த மேன்மையை பெற்றுக்கொள்வதற்கு நாம் எப்படியாக இருக்கணும், அதற்கு ஏற்ற தகுதிகள் என்ன என்பதை இன்றைக்கு நம்ம சிந்திக்க போகிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தார்கள். அவர்கள் தேவனுக்கு பொல்லாப்பான காரியங்களை செய்து வந்ததின் நிமித்தம் ஏகூத் என்கிற அந்த தேவ மனிதனுடைய மரணத்திற்கு பின்பு அவர்களுடைய வழிகளெல்லாம் பொல்லாதவைகளாய் இருந்ததினாலே கர்த்தர் ஆத்சோரில் ஆளுகிற யாபீன் என்னும் கானானனுடைய ராஜாவின் கையிலே இந்த ஜனங்களை விற்று போட்டார் என்று நம்ம அங்கே படிக்க முடிகிறது. இப்படியாக இந்த ஜனங்களை ஆண்டவர் யாபீன் என்று சொல்லக்கூடிய மனிதனுடைய கையிலே ஒப்பு கொடுத்த போது அவன் அவர்களை இருபது ஆண்டு காலம் ரொம்ப கொடுமையாக அவர்களை ஒடுக்கின போது தேவன் தீர்க்கதரிசியாகிய தெபொராளை எழுப்பினார். அவர் பாராக் என்கிறதான மனுஷனிடத்துல போய் அவனை பார்த்து சொல்றாரு சொல்றாங்க பதினாயிரம் பேரை கூட்டி கொண்டு தாபோர் மலையில நீ போ போக வேண்டும், அங்கே கீசோன் பள்ளத்தாக்கில் உன்னிடத்திற்கு அவங்களை வர நான் இழுத்து அவனை உன் கையில் ஒப்பு கொடுப்பேன் என்று கர்த்தர் கட்டளையிட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த தீர்க்கதரிசி தெபொராள் என்கிற தீர்க்கதரிசி இந்த பாராக்கை பார்த்து சொல்லுகிறதை பார்க்கிறோம்.
அப்படி சொல்லும்போது இந்த பாராக் என்ன செய்கிறான் என்றால், எட்டாவது வசனத்தை பாருங்கள். அதற்கு பாராக், நீ என்னோடு கூட வந்தால் போவேன், என்னோடு கூட வராவிட்டால் நான் போக மாட்டேன் என்றான். தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனத்தை உரைத்து இவனை அனுப்பின போது இவன் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் தனித்து போக தயக்கமுள்ளவனாக இப்பொழுது இந்த தீர்க்கதரிசியையும் கூட அழைக்கிறதை பார்க்கிறோம். தீர்க்கதரிசி ஆகிய தெபொராள் சொல்லுகிறாங்க, கட்டாயமாக நான் உன் கூட வருவேன், ஆனால் உனக்கு வ இந்த பிரயாணத்தில் உண்டாகிற மேன்மை உனக்கு கிடைக்காது, கர்த்தர் சிசராவை ஒரு ஸ்திரீயின் கையில் ஒப்பு கொடுப்பார் என்று சொல்லி தெபொராள் எழும்பி புறப்படுகிறாள் என்று பார்க்கிறோம். அதற்கு பின்பு நாம் பார்க்கும் பொழுது இந்த தெபொராள் அவங்களோட சேர்ந்து யுத்தத்திற்கு போகிறதை நம்ம பார்க்க முடிகிறது. சிசரா அன்றைக்கு ரதங்களை எல்லாம் அணிவகுத்து கொண்டு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாகவும் எழும்பி வருகிறதை பார்க்கிறோம். யுத்தம் பலப்பட்டது. ஆண்டவர் அவர்களை முற்றிலுமாக கலங்கடித்து அவங்க ரதங்களையெல்லாம் விட்டு விட்டு ஓடி போகிறார்கள். இந்த யாபியனுடைய சேனாதிபதி ஆகிய சிசரா என்று சொல்லக்கூடியவன் என்ன செய்கிறான் என்றால், கால்நடையாக நடந்து சென்று யாகேல் என்கிற ஒரு பெண்ணினுடைய வீட்டிற்குள்ளே போய் அங்கே தஞ்சம் புகிறான். அவள் அவ அவனை அன்போடு கூட வீட்டுக்குள்ளே வரவழைத்து, நீ பயப்படாதையும் என்று சொல்லி அவனுக்கு அவன் குடிக்க எனக்கு கொஞ்சம் தண்ணீர் வேண்டும் என்று கேட்டாள். ஆனால் அவளோ அவனுக்கு பாலை கொடுத்து அவன் தூங்கிவிட்டான். அப்பொழுது இந்த யாகேல் என்கிற ஸ்திரீ ஒரு பெரிய கூடார ஆணியை எடுத்துக்கொண்டு வந்து அவனுடைய தலையிலே அடித்து அவனை கொன்று போட்டதாக வேதம் சொல்லுகிறது. அப்பொழுது நன்றாக நீங்கள் கவனிக்க வேண்டும், இங்கே பாராக்குக்கு கிடைக்க வேண்டிய ஒரு பெரிய மேன்மை இப்பொழுது யாகேல் என்கிற ஒரு ஸ்திரீக்கு கொடுக்கப்பட்டது. பாருங்கள், அந்த இடத்துல பாராக்கு தெபொராளுடைய வார்த்தையை கேட்டு அதன்படியே நடந்து அதன்படியே செயல்பட முற்பட்டிருந்தால் நிச்சயமாக இந்த மேன்மை பாராக்குக்கு கிடைத்திருக்கும். அது யாகு யாகேலுக்கு போய் சேர்ந்திருக்காது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த சம்பவத்தின் மூலம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய உண்மை என்ன? உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் எத்தனையோ முறை மேன்மைகளை தேடி எனக்கு தேவனால் மேன்மை வர வேண்டும் என்று நீங்கள் விரும்பி தேவனிடத்தில் ஜெபம் செய்திருக்கலாம், மேன்மையை எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். உங்களை மேன்மைப்படுத்த தேவனாலே ஆகும், உங்களை உயர்த்த நிச்சயமாக அவரால் கூடும். ஆனால் தேவன் உங்களை மேன்மைப்படுத்துவதற்கென்று உங்களிடத்தில் சில காரியங்களை சொல்லும் பொழுது தேவன் சில காரியங்களை கட்டளையாக சொல்லும் பொழுது தேவன் என்னென்ன காரியங்களை நீங்கள் செய்து அதன் மூலம் மேன்மை அடைய வேண்டும் என்று கர்த்தர் விரும்பி உங்களை சில காரியங்களை செய்வதற்கு அழைக்கும் பொழுது நீங்கள் அதற்கு சரியாக செவி கொடுத்து கீழ்ப்படுகிறீர்களா? அநேக நேரம் நம்முடைய மேன்மை மற்றவர்களுக்கு போகிறது. உங்களுக்கு வரவேண்டிய ஆசீர்வாதம் மற்றவங்களை தாண்டி செல்லுகிறது. நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டிய நன்மைகளை வேற யாரோ பெற்று சென்று விடுகிறார்கள் அல்லது தட்டி சென்று விடுகிறார்கள். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான சில நன்மைகளையும் மேன்மைகளையும் நீங்கள் அடைய முடியாமல் இன்றைக்கு மிகவும் பின் பின் ஒரு ஒரு பின்னோக்கமான சூழ்நிலைக்கு போகிறதற்கு என்ன காரணம் என்னவென்றால், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தேவன் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதை சரியாக நீங்கள் செய்தால் நிச்சயமாக அந்த மேன்மை உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் உங்கள் மேன்மையை எப்படி தேடுறீங்க? குறுக்கு வழியில் தேடுறீங்களா? அல்லது மற்றவங்களை குறித்து குறை சொல்றதுனால எனக்கு மேன்மை கிடைக்கும்னு அப்படி மேன்மையை விரும்புகிறீங்களா? இல்லவே இல்லை. நாம் தாழ்மையாக இருந்தால் தேவன் நமக்கு மேன்மையை கொடுப்பார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. நம்ம எவ்வளோ தூரம் தாழ்மையாக இருக்கிறோம்? நீதிமொழிகள் பனி பதினெட்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்தை ப படித்து பாருங்க. மேன்மைக்கு முன்னானது தாழ்மை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் தாழ்மையாக இருந்து பாருங்க, கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் உங்களை உயர்த்துவார். உங்கள் மேன்மை வேற யாருக்கும் போகாது, அது உங்களுக்கு கிடைக்கும். ஜெபிக்கலாமா? அன்பு தகப்பனே, இந்த நாளில் நீர் எங்களுக்கு கொடுத்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். இன்றைக்கு நீர் எங்களோடு கூட பேசின உம்முடைய நல்வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். தகப்பனே, உம்முடைய சமூகத்தில் தாழ்மையாயிருந்து நீர் கொடுக்கிற மேன்மையை பெற்றுக்கொண்டு உமக்கு சாட்சியாக இருக்க எங்களுக்கு கிருபை தாரும். தொடர்ந்து வழி நடத்தும், ஆசீர்வதியும். வியாதி, பலவீனம், வேதனையில தவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவன் கண்ணோக்கி பார்த்து அவங்க அவர்களுக்கு சுகத்தை விடுதலை இப்பொழுது கட்டளையிடும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.